நேத்துக்கு விநாயகர் சதுர்த்தி மூணாவது நாள் தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் ஆத்துல கடல்லன்னு விநாயகரை கரைச்சிருக்காங்க. அதுவும் திருச்சியில இந்த தடவை தான் பிரம்மாண்டமான ஒரு கொண்டாட்டம் இருந்துச்சுன்னு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இடத்துல ரெஜிஸ்டர் பண்ண விநாயகரை வச்சிருந்திருக்காங்க. பட் விநாயகர் சதுர்த்தி எதுக்குங்க கொண்டாடுறோம் அப்படின்றதான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஒரு நாள் சிவன் வெளில போயிருக்கும்போது பார்வதி குளிக்க போயிருக்காங்க. அவங்க குளிக்க வச்சிருந்த மஞ்சள்ல ஒரு சின்ன உருவ பொம்மையை உண்டாக்கி இருக்காங்க. நிறைய பேர் களிமண் அவங்க உயிரை வச்சு அதை செஞ்சிருக்காங்க அப்படின்லாம் சொன்னாலும் அந்த உருவ பொம்மைக்கு உயிர் வந்து அதுதான் கணபதியா உருவாயிருக்கு. சோ பார்வதி கணபதியை யாரையும் உள்ளார விடாதப்பா அப்படின்னு வெளில காவலுக்கு நிப்பாட்டி வச்சிருக்காங்க. சிவன் கைலாசத்துக்கு ரிட்டர்ன் வரும்போது பார்வதியை பார்க்கணும்னு உள்ளார போக ட்ரை பண்ணும்போது கணபதி அவரை விடலங்க. கோவப்பட்ட சிவன் கணபதியோட தலையை வெட்டிடுறாரு. இதை பார்த்த பார்வதி செம டென்ஷன் ஆயிடுறாங்க. சோ இவங்களோட கோவத்தை தணிக்கிறதுக்காக சிவன் அவரோட தேவர்கள் எல்லாம் வடக்கு திசையில அமைச்சு, நீங்க ஃபர்ஸ்ட் எந்த ஜீவராசியை பாக்குறீங்களோ அதை கொன்னுட்டு அந்த தலையை எடுத்துட்டு வாங்க அப்படின்றாரு. அந்த தேவர்கள் ஒரு யானையை பார்த்து அதை கொன்னு அந்த தலையை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த யானையோட தலையும் கணபதியோட உடம்பும் இணைஞ்சிருதுங்க. அதுதான் விநாயகர். முன்னோர்கள் ஏன் இதை மூணாவது நாள் கரைக்க சொல்லியிருக்காங்கன்னா, ஆடிப்பெருக்குல ஆத்தோட தண்ணி வேகம் ஜாஸ்தியா இருக்குங்க. மூணாவது நாள் இந்த களிமண்ணெல்லாம் இறுக்கி இந்த களிமண்ணெல்லாம் கரைஞ்சு கெட்டி அந்த தண்ணியோட ஓட்டத்தை கம்மிப்படுத்துறதுக்கு தான்.